வணக்கம். சமீபத்தில் மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வெளியிட்ட Household Consumption Expenditure Survey 2022-23 நமக்கு நிறைய விஷயங்களை புரிய வைக்குது. அதாவது ஒவ்வொரு இந்தியரும் எந்த மாதிரி விஷயங்களுக்காக பணத்தை செலவழிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லுது. எதுக்கு இந்த சர்வேயை பண்றாங்க? நாம கூட நம்ம குடும்பத்துல எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், எதுக்காக செலவு பண்ணியிருக்கோம்னு யோசிச்சு பார்த்து இல்லைன்னா எழுதி வச்சோம்னா நமக்கே தெரியும் எந்த மாதிரி செலவெல்லாம் அவசியமானது, எந்த செலவு கூட்டலாம் இல்ல குறைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்தியர்கள் எந்த செலவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, எதெல்லாம் தேவைன்னு நினைக்கிறாங்க இல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க, ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறாங்க போன்ற விஷயங்கள்லாம் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மூலம் தெரிய வரும். இன்ஃபிளேஷன் பத்தி நமக்கு நிறைய விஷயம் தெரிய வரும். அதாவது ஒரு குறிப்பிட்ட கால அளவுல விலைவாசி எப்படி அதிகமா இருக்கு, காஸ்ட் ஆஃப் லிவிங் எப்படி மாறி இருக்கு போன்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பாலிசி மேக்கர்ஸ், அதாவது அரசாங்கத்தின் கொள்கைகளை வகுப்பவங்க அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டுக்குவாங்க. அதன்படி கிராமப்புறங்கள்ல வாழற மக்கள் எப்படி செலவு பண்றாங்க, அதுவே நகரங்கள்ல வாழற மக்கள் எப்படி செலவு பண்றாங்க அப்படின்ற அந்த சர்வே விவரத்தை உங்களோட ஷேர் பண்ண போறேன். முதல்ல ஆவரேஜா ஒரு மாசத்துக்கு கிராமங்கள்ல வாழறவங்க எவ்வளவு செலவு பண்றாங்கன்னா 2011-12ல 1430 ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. அதுவே இப்போ அதாவது 2022-23ல 3773 ரூபாயா அதிகரிச்சிருக்கு. அதாவது 164% அதிகமாகி இருக்கு. அதே மாதிரி நகரங்கள்ல வாழற மக்கள் 2011-12 சர்வே படி 2630 ரூபாய் செலவழிச்சவங்க இப்போ 2022-23ல ஒரு மாசத்துக்கு 6459 ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. இந்திய மக்கள் உணவுக்காக செலவழிக்கிறத கம்மி பண்ணியிருக்காங்க. என்ன, மக்கள் கம்மியா சாப்பிடுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அப்படி இல்லை. மக்களோட வருமானம் அதிகரிச்சிருக்கு, அதுல உணவுக்கு செலவழிக்கிற சதவிகிதம் கம்மியா இருக்கு. ஏன்னா மக்கள் வேற விதங்கள்ல செலவழிக்கிறாங்க. ஃபர்னிச்சர்ஸ் வாங்குறது, கேட்ஜெட்ஸ் வாங்குறது, டூர் போறது, இப்படி செலவழிக்கிறாங்க. கிராமப்புறங்கள்ல உணவுக்காக 1999-2000ல எடுத்த சர்வே படி 59.4% செலவழிச்சவங்க 2011-2012ல 52.9% குறைஞ்சு அதுவே 2022-23ல 46.4% ரொம்பவே குறைஞ்சிருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், இந்தி பார்க்கணும்னா மற்ற எக்ஸ்பெண்டிச்சர் டேட்டாஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஃபுட்டுக்காக அவங்க செலவு பண்ற சதவிகிதம் ரொம்ப கம்மியா ஆயிருக்கு. அதாவது மக்கள் சாப்பாட்டை குறைக்கல, அவங்க இன்கம் அதிகமா இருக்கு, அதுல சாப்பாட்டுக்கு செலவழிக்கிறத விட மற்ற செலவுகளை அதிகம் பண்றாங்க. இதுவே நகரங்கள்ல 1999-2000ல 48.1% பணத்தை உணவுக்காக செலவழிச்சிருக்காங்க.
2022-23ல 39.2% அது ரொம்பவே குறைஞ்சிருக்கு. ஸோ கிராமப்புறங்கள்ல வாழற மக்களோட செலவினங்கள் நகர்ப்புறங்கள்ல வாழறவங்களை விட அதிகரிச்சிருக்கு. சரி, அப்படின்னா என்ன மாதிரி உணவுகளை சாப்பிடுறாங்க? கிராமப்புறங்கள்ல தானியங்களோட நுகர்வு 2011-12ல 20.32% இருந்தது. 2022-23ல 10.59% குறைஞ்சிருக்கு. பருப்பு வகைகளை சாப்பிடுறது 5.48% இருந்து 4.33% குறைஞ்சிருக்கு. ஐயோ, அப்ப என்ன சாப்பிடுறாங்க அந்த மக்கள்னு பார்த்தா பால், பழங்கள், இறைச்சி, பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள் இது எல்லாத்தையும் சாப்பிடுறாங்க. இதெல்லாம் சேர்த்தா 57.29% வருது. இதுவே நகரங்கள்ல வாழற மக்கள் இந்த மாதிரி உணவுகளுக்கு 64.43% செலவு பண்றாங்க. இந்த ரெண்டு டேட்டாலையுமே கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ப்ராசஸ்டு ஃபுட், அதாவது பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளை அதிக அளவு சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்கன்றதுதான். ஆனா சந்தோஷமான விஷயம், காய்கறி பழங்களுக்கும் அதிகமா செலவு பண்றாங்க. Fridge, washing machine, TV, computer மாதிரி பொருட்களை வாங்குறதும் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. இந்த மாதிரி செலவுகள் கிராமங்கள்ல 2.62% இருந்தது. 2022-23ல 6.89% அதிகரிச்சிருக்கு. இதுவே நகரங்கள்ல 1999-2000ல 3.61% இருந்த செலவினம் 7.17 அதிகரிச்சிருக்கு. சோ கம்ஃபர்டபுளா மக்கள் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலம் வேற நிறைய நன்மைகளும் இருக்கு இல்லையா? ஆனா ஓவரால் எக்ஸ்பெண்டிச்சர்னு பார்த்தா, அதாவது மொத்தமா கிராமங்கள்லயும் நகரங்கள்லயும் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவழிக்கிறாங்கன்னு பார்த்தா, குறைஞ்சபட்சமா கிராமத்துல 46 ரூபாயும் நகரங்கள்ல 67 ரூபாயும் செலவழிக்கிறாங்க. இதுவே அதிகபட்சமா ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவழிக்கிறாங்கன்னு பார்த்தா, கிராமத்துல 250 ரூபாயும் நகரத்துல 700 ரூபாயும் செலவழிக்கிறாங்க. நித்தி ஆயோகோட CEO BVR Subramaniam மக்களோட நுகர்வு சக்தி 2.5 மடங்கு அதிகரிச்சிருக்கிறதால இந்தியாவோட வறுமை கோடும் 5% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றார். ஆனா குறைஞ்சபட்ச செலவு கிராமங்கள்ல ஆவரேஜா 1441 ரூபாயாகவும் நகரங்கள்ல ஆவரேஜா 10,581 ரூபாயாகவும் இருக்கு. அதுவே அதிகபட்ச செலவா எடுத்துக்கிட்டாலும் கிராமங்கள்ல ஆவரேஜா 2087 ஆகவும் நகரங்களோட ஆவரேஜ் 20,846 ரூபாயாகவும் இருக்கிறது. பெரிய இடைவெளியை காட்டுது இல்லையா? இது கிராமங்களுக்கும் நகரங்களுக்குமான பெரிய கேப்பா பார்க்கப்படுது. சமுதாயத்தின் அனைத்து நிலையில் உள்ள மக்களும் பொருளாதாரத்துல முன்னேறி இருந்தாதான் பாகுபாடற்ற சமுதாயமா இருக்கும். இப்போதைக்கு இந்தியாவின் பொருளாதாரம் சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்த இடைவெளி குறைஞ்சாதான் இந்தியாவோட வளர்ச்சி வேகமா இருக்கும். பாலிசி மேக்கர்ஸ் அதற்கான வேலையை செய்வாங்கன்னு நம்புவோம். நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.